எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சமீப நாட்களாக நான் கேள்விப்படுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அவங்க ரகசிய விசுவாசி. என்னது? அவங்க ரகசிய விசுவாசியா? ரகசிய விசுவாசினா என்ன? ஆலயத்துக்கு வர மாட்டாங்க, ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல நம்பிக்கை வைத்திருப்பாங்க. அவங்க ஆராதிக்கிறதுக்கு அவங்க குடும்பத்தாரோடு கூட விக்கிரக ஆலயங்களுக்கு போவாங்க. ஆனால் அந்த விக்கிரக ஆலயத்தில் நின்று கர்த்தரை என்ன பண்ணுவாங்க? ஆராதிச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு பலர் சொல்லுகிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி நான் ஒரு சில நபர்களை போய் பார்த்து பேசியிருக்கிறேன். அவங்களும் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, பிரதர் என் கணவருக்கு தெரியாது, ஆனால் நான் என்ன பண்ணுறேன், இயேசுவை விசுவாசிக்கிறேன், என் நம்பிக்கை கர்த்தரிடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மகிழ்ச்சியாக இருக்கும் நமக்கு. அதை கேட்கும்போது என்ன இருக்கும்? மகிழ்ச்சியாக இருக்கும். பரவாயில்ல, ஒரு விசுவாசி, குடும்பத்தில் சண்டை வந்துடக்கூடாது, கணவன் மனைவி வாழ்க்கை பிரிஞ்சிடக்கூடாது, அதனால அவங்க ஆண்டவரை நேசிக்கிறாங்க, விசுவாசியாக இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு சந்தோஷமாக இருக்கும். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, நான் பிரிவினை உண்டாக்க தான் வந்தேங்க. என்ன சொல்றாரு? பிரிவினை உண்டாக்க. மாமனாருக்கும் மாமியாருக்கும் மருமகளுக்கும் மாமியாருக்கும் நான் பிரிவினை உண்டாக்க வந்தேங்க. கவனிங்க, தேவனுடைய வழிங்கிறது இந்த உலக வாழ்க்கையை முக்கியத்துவப்படுத்துறதே கிடையாது. ஆனா உலக மனிதர்களாகிய நமது வழி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை முக்கியத்துவப்படுத்துறதுல இருக்கும். அப்போ சிலர் சொல்லுவாங்க, அப்போ ஆண்டவர் குடும்பத்தை பிரிக்காரா அப்படிம்பாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க கேள்வி கேட்கறதுனால நான் பதில் சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, ஆமா அவர் பிரிக்காருன்னே சொல்லலாம். ஏன் கவனிங்களேன், ஒரு மனிதனுடைய ஆத்துமா விலையேற பெற்றது. இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் தான் அண்ணன், தம்பி, அக்கா, அம்மா, அப்பாங்கிற குடும்ப உறவு இருக்கு. மரணத்துக்கு பிறகு குடும்ப உறவு கிடையாது. வசனத்துல அதை தெளிவா ஆண்டவர் சொல்லியிருக்கார். இயேசு கிறிஸ்துட்ட வந்து சிலர் கேள்வி கேட்பாங்க, சந்தானம் இல்லாம ஒருத்தன் இறந்துட்டான்னா அவன் தம்பி அவன் மனைவியை திருமணம் செய்து அவன் பேருக்கு சந்தானம் உண்டாக்குறதுக்கு கல்யாணம் பண்ணலான்னு பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருக்கேன். எங்களுக்குள்ள ஏழு பேர் அண்ணன் தம்பி இருந்தாங்க. ஏழு பேரும் ஒரு பொண்ணை விவாகம் பண்ணி குழந்தை இல்லாமல் செத்துட்டாங்க. பரலோகத்தில் அவள் யாருக்கு மனைவியாக இருப்பா கேட்பாங்க. அப்போ ஏசப்பா சொல்லார், நீங்கள் வேத வாக்கியங்களை அறியாததினால் தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர். பரலோகத்தில் கொள்வனையும் கொடுப்பனையும் கிடையாது. அங்கே எல்லாருமே தேவ தூதர்களை போல தான் இருப்பாங்க. நல்லா கவனிக்கணும். அப்பா, அம்மா, அண்ணன் தம்பி உறவுலாம் அந்த பூமியில நீங்களும் நானும் வாழ்றதுக்காக கர்த்தர் நியமித்தார ஒழிய, மற்றபடி ஒவ்வொரு ஆத்துமாவும் தனித்தனி ஆத்துமா தான். அதை மறந்துடக்கூடாது. அதைத்தான் ஆண்டவர் சொன்னார், பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளையின் பற்கள் கூசி போயினங்கிற பழமொழி இனி இஸ்ரவேலில் கிடையாது. அவனவன் செய்கிற பாவத்துக்கு அவனவன் சாவான். அப்பா செஞ்ச நீதியினால பிள்ளை தப்புறதும் இல்லை, பிள்ளை செய்கிற நீதியினால அப்பா ஆசீர்வதிக்கப்படுகிறதும் இல்லை. ஏன்? நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை உண்டு, நீ தீமை செய்தால் அதன் பலனை அனுபவிப்பா. அப்ப கவனிங்க, அப்பா நீதிமானா இருக்காரு, அதனால அப்பாவுடைய ஆசீர்வாதம் பையனுக்கு உண்டு அப்படின்னா பூலோகத்துல உண்டு. அப்பா ஒரு பெரிய பாஸ்டரா இருக்காரு, கஷ்டப்பட்டு சபையை உருவாக்கி ஆயிரக்கணக்கான விசுவாசிகளை சபையில சேர்த்திருக்காரு. பையன் வருத்தம் இல்லாம அந்த சபைக்கு பாஸ்டர் ஆயிடுவார். ஆனா பரலோகத்துல ஆண்டவர் அப்படி கொடுக்க மாட்டார். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. பரலோகத்துல போகணும்னா ஒவ்வொரு மனுஷனும் ரட்சிக்கப்பட்டிருக்கணும். நான் பாஸ்டர் பிள்ளை, அதனால நான் ரட்சிக்கப்படாம அழைப்பு இல்லாம பாஸ்டர் ஆயிட்டேன்னு உலகத்துல பாஸ்டர் ஆயிடலாம். ஆனா நான் பாஸ்டர் பிள்ளை, நான் உங்களுக்கு ஊழியம் செஞ்சேன், நான் திரளான ஆத்துமாக்களை வழி நடத்தினேன்னு சொல்லி பரலோகத்துக்கு போக முடியாது. நீங்க பரலோகத்துக்கு போகணும்னா பாஸ்டர் பிள்ளையா இருந்தாலும் ரட்சிக்கப்பட்டிருக்கணும், பாஸ்டர் பிள்ளையா இருந்தாலும் அபிஷேகம் பெற்றிருக்கணும், பாஸ்டர் பிள்ளையா இருந்தாலும் பாவத்துக்கு விலகி வாழணும், பாஸ்டர் பிள்ளையா இருந்தாலும் அன்புள்ளவர்களா, பொறுமை உள்ளவர்களா, சகிப்புத்தன்மை உள்ளவர்களா இருக்கணும். எந்த ஒரு அட்வான்டேஜும் உங்களை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகாது. நல்லா கவனிக்கணும். நம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. அப்போ ரகசிய விசுவாசிகள்னு ஒன்று பூமியில உண்டானா கிடையாது, பைபிள்லே கிடையாது. ஆனா நிறைய பேர் இன்னைக்கு அவங்க ரகசிய விசுவாசி ரகசிய விசுவாசின்னு சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க. நாமளும் அதை சரின்னு ஏற்றுக்கொள்றோம். அதுக்கு ஆண்டவர் வேதத்துல என்ன சொல்றாரு பாருங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரத்துல நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை பாருங்க. அதிகாரிகளிலும் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்படி இருந்தும் ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்கப்படாதபடி பரிசேயர் நிமித்தம் அதை அறிக்கை பண்ணாதிருந்தார்கள். அவர்கள் தேவனால் வருகிற மகிமையிலும் மனுஷரால் வருகிற மகிமையை அதிகமாய் விரும்பினார்கள். அல்லேலூயா. அப்ப கவனிங்க, இந்த உலகத்துல நிறைய பேர் இயேசுவை நேசிக்கிறாங்க. இந்து குடும்பத்திலிருந்தே ஆண்டவரை நேசிப்பாங்க, யூத மதத்திலிருந்து ஆண்டவரை நேசிப்பாங்க, முஸ்லீம் மக்களா இருந்து ஆண்டவரை நேசிப்பாங்க. நல்லா கவனிக்கணும், சீக்கியர்களா இருந்து ஆண்டவரை நேசிப்பாங்க. நமக்கு அது சந்தோஷம், ச்சே அவங்க ஆண்டவரை நேசிக்காங்க, விட்டுருங்க, கர்த்தர் பார்த்துக்கிடுவார். இல்லை, நீ விசுவாசின்னா உன் விசுவாசத்தை அறிக்கை பண்ணணும். இயேசு கிறிஸ்து திட்டமா சொல்றாரு, இந்த பொல்லாத விபச்சார சந்ததியின் மத்தியில என்ன அறிக்கை பண்ண நீ வெக்கப்பட்டா பரலோகத்துல பிதாவுக்கு முன்பு நான் ஒன்னு அறிக்கை வெக்கப்படுவேங்க. அப்ப என்ன அர்த்தம்? இயேசுவை நீங்க ஏற்றுக்கொள்றீங்க, இயேசுவை நேசிக்கிறீங்க, ஆனா நான் அறிக்கை பண்ண மாட்டேன், ஆண்டவர் பிள்ளைன்னு சொல்ல மாட்டேன், நான் என் புருஷன் என்ன டைவர்ஸ் பண்ணிடுவாரு, அதனால புருஷன் கூட போவேன் அப்படின்னு சொன்னா நீங்க குடும்ப வாழ்க்கையை தான் முக்கியத்துவப்படுத்துறீங்களே ஒழிய ஆவிக்குரிய வாழ்க்கையை முக்கியத்துவப்படுத்தலை. அதை பாருங்க, கர்த்தர் சொல்றாரு நாற்பத்தி நாலாவது வசனத்துல, அப்பொழுது இயேசு சத்தமிட்டு, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் என்னிடத்தில் அல்ல, என்னை அனுப்பினவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்றார். அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க ஆண்டவர் விசுவாசிக்கிறது நல்லது, ஆனா விசுவாசித்தா அதை அறிக்கை பண்ணணும். நான் தேவனுடைய பிள்ளைன்னு திட்டமா சொல்லணும். நீங்க பயப்படுறதுனால தானே சொல்ல மாட்டேங்கிங்க. அநேகர் என்ன நினைக்கீங்க, பிரதர் என் கணவர் என்ன வேண்டாம். கிடையாது. நீங்க சொல்லி பாருங்க, கொஞ்சம் பாடு இருக்கும். சில கணவர் அடிப்பாங்க, சில கணவர் அம்மா வீட்டுக்கு போவாங்க, கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்க சொல்லுவாங்க. ஏன்னா தேவனுடைய பிள்ளைகளுக்கு உபத்திரவம்னு ஒன்று உண்டு. நீங்க சாட்சியா சொல்லி பாருங்க, கொஞ்ச காலம் உபத்திரப்படுவீங்க. அதுக்கு பிறகு உங்க ஜெபத்திலையும் கண்ணீரிலையும் விசுவாசத்திலையும் கர்த்தர் உங்க கணவரை ரட்சிப்பார், அவரை தொடுவார். உங்க முழு குடும்பமே கர்த்தருக்குள்ள வந்துருங்க. ஏன் கர்த்தரை விசுவாசிக்கிற நீங்க பயப்படுறீங்க? ஏன் கர்த்தரை விசுவாசிக்கிறீங்க ஆண்டவருடைய பிள்ளைன்னு அறிக்கை பண்ண வெக்கப்படுறீங்க? ஏன் கர்த்தரை விசுவாசிக்கிற நீங்க விசுவாசமுள்ள எண்ணம் இல்லாம பயமும் அவிசுவாசமும் உள்ள எண்ணம் உள்ளவங்களா இருக்கீங்க? முழு இருதயத்தோட கர்த்தரிடத்துல நம்பிக்கை வைக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவரை நேசிப்பாங்க, ஆனா என்ன பயப்பட வந்துருமா, என் கணவர் ஒருவேளை என்ன டைவர்ஸ் பண்ணிடுவார், என் கணவர் என்னை வெட்டி போட்டுருவார். நான் சொல்றேன், தேவ சித்தம் இல்லாம ஒரு முடி தரையில விழாது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, ரகசிய விசுவாசின்னு ஒருத்தர் இந்த பூமியில கிடையாது. அவரை விசுவாசிச்சா அறிக்கை பண்ணுங்க, சாட்சியா வாழுங்க. அப்பொழுது நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த செய்தியை கேட்கிற உமது பிள்ளைகள் உமக்காக வாழ தங்களை அர்ப்பணித்து உம்மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை, விசுவாசத்தை அறிக்கை பண்ண கர்த்தர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.